Yazhpanam Nelliyadi police பிரிவுக்கு உட்பட்ட வீடொன்றுக்குள் போலீசார் நுழைந்து பெண்களை காலால் உதைத்து தாக்குவதாக குறிப்பிட்டு மிகச்சிறிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படுவதைப் போன்றோ ராம்நாதன் aruchsuna குறிப்பிடுவதைப் போலவோ அங்கு பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை. சம்பவத்தை திரித்து போலீசாரின் கைது நடவடிக்கையிலிருந்து குற்றவாளியை பாதுகாப்பதற்காக பெண்கள் ஆடிய நாடகமே அந்த சம்பவமாகும். நெல்லியடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட துன்னாலை பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியது. அந்த பகுதியை சேர்ந்த அயந்தன் என்பவர் சட்டவிரோதமாக மாடு வெட்டும் தொழிலில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்ததாகவும் அதற்காக குளிரூட்டப்பட்ட வாகனம் ஒன்றை பயன்படுத்துவதாகவும் போலீசாருக்கு நீண்ட காலமாக தகவல் கிடைத்து வந்துள்ளது. நேற்று அவரது வீட்டில் சட்டவிரோதமாக மாடு வெட்டப்படும் தகவல் கிடைத்ததும் நெல்லியடி போலீசார் சிலர் அவரது வீட்டுக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். இதன்போது சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட மாட்டின் இறைச்சி மீட்கப்பட்டது. எனினும் சந்தேக நபர் தப்பியோடி தனது வீட்டுக்குள் நுழைந்து அரைக்கதவை தாளிட்டு விட்டார். அரைக்கதவை திறக்குமாறு போலீசார் கூறிய போதும் அவர் கதவை திறக்கவில்லை. குற்றப்பிரதேசங்களுக்கே உரிய இயல்புகளில் ஒன்று சம்பவ இடத்தில் பெண்கள் திரண்டு கைக்குழந்தைகளை பணயம் வைத்து போலீசாரின் நடவடிக்கைக்கு இடையூறு விளைவிப்பதாகும். துன்னாலையிலும் நேற்று அதுதான் நடந்தது. சந்தேக நபரின் மனைவியும் மற்றொரு பெண்ணும் போலீசார் அரைக்கதவை திறக்க முடியாதபடி வழிமறித்து நின்றனர். அயலில் உள்ள மேலும் சில பெண்களும் திரண்டு போலீசார் அரைக்கதவை திறக்க முடியாதபடி வழிமறித்துள்ளனர். இதுகுறித்து நெல்லியடி போலீஸ் நிலையத்துக்கு போலீசார் தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு மேலும் ஒரு போலீஸ் குழு அனுப்பப்பட்ட போதும் அறையை திறக்க விடாமல் பெண்கள் வழிமறித்து நின்றனர். இதன்போது அரைக்கதவை திறப்பதாக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கதவை உதைத்த போது பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக அந்த பெண்கள் நாடகமாடினர். அதை வீடியோ எடுத்து முன்னாலும் பின்னாலும் கத்தரித்து சம்பவம் சரியாக புலப்படாதபடி சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். மாட்டிறைச்சியுடன் கைதான சந்தேக நபர் இன்று பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர் சட்டவிரோதமாக மாடு வெட்டியதை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு முப்பதாயிரம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. அவர் தண்டப்பணத்தை செலுத்திவிட்டு வீடு சென்று விட்டார். போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றவாளியின் மனைவியும் மற்றொரு பெண்ணும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களில் ஒருவர் சிறிய குழந்தையின் தாய் என்பதன் அடிப்படையில் எச்சரிக்கை செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
சரி, ஏய் ஏய் உன்னை கொண்டு வராங்க. கதவை திறக்க சொல்லு. சரியா?
இப்ப அவ தேடுறா.
வீட்டுக்கார வர சொல்லு.
உண்மையா இந்த பிள்ளைய பார்த்தா துறப்பு தேடுறாளுங்க. இந்த பிள்ளையான தேடுறாங்க.
அம்மா, நாங்க நாங்க திறப்பெடுப்போம்.
உள்ளால துறக்கலாம் தானே, துறக்க சொல்லுங்க சரியா?
அது பிரச்சனை இல்லை. நான் அவர் கதவு திறந்து திறந்து சொன்னா செய்வேன்.
கதவு திறந்தானண்டா ஓகே. சரியா?
திறந்து.
சார் வந்து யார் சொன்னா செய்வார்.
தம்பி, நீ உள்ளுக்க இருந்தால் துறவு கதவுடைச்சு நாங்க கொண்டு போறோமா இல்லையா விடுறோமா?
சரியா? சும்மா
ஆமா ஆமா ஆமா,
இது இது புறம் செய்யலாம். நான் போய் ஹலோ,
அது பிரச்சனை இல்லை. அதுக்கு கூடாது. நீங்க கதையும் செய்வோம். அது முதல்ல கதை திறந்து.
ஆமா, திறக்கணும். இல்ல நான் உடைச்சிட்டு போவோம்.
ஆ, சரி சரி சரி, அவர் கால் பண்ணி
சரியா? ஒன்றும் நினைக்கக்கூடாது. இல்ல, நான் அவருக்கு மனத்தன்மை காய்ச்சேன். அவ வாய் சரியில்லை.
ஓம்டா, இங்க யாரும் கரெக்டு தானே. அது கதவு திறந்து சரியில்லை.
ஹலோ, இல்ல இல்ல இல்ல
ம். யாரு உள்ளுக்கு?
அம்மா இதெல்லாம் டக்குன்னு பின்ன கேஸ் காலையில கொண்டு வேணா எட்டு ஒன்பது மணி பின்ன தருவாங்க. சரியா? சின்ன கேஸ் அம்மா. கோர்ஸ்ல கோர்ஸ்ல வேணா ஃபைன் பெற போகுது. சின்ன பிள்ளை மணிக்கா வர சொல்லுங்க.
இல்ல பேந்தன அவர் நான் பேந்தன இப்ப சொன்னீங்க.
நான் வரக்கூட விட பேச்சு சரியில்லை. அதான் ஐயா கொஞ்சம் நீங்க ஆள் வர சொல்லுங்க.
இப்ப சொன்னீங்க.
ஆள் வந்து சொல்லணும்.
ஆள் வர
பல இவரை கொண்டு போட்டு ஆள் சொன்னா பிரச்சனை முடிஞ்சு. ஒரே ஒளிஞ்சு திரிக்கணும்.
காது உடைங்க.
கதவை திறக்கணுமே இல்லாதா?
இவே வீடியோ எடுக்கும்.
கதவை திறக்கணுமே இல்லாதா? சாமி கதவை உடைக்காங்க. ஆள் வந்து சொல்லணும், இவரா கொண்டு போகணும்னு சொல்லி ஆளை கொண்டு போக பிரச்சனை இல்லை. ஏன் சும்மா ஒளிஞ்சு திரிக்கணும்? இல்ல, அவரை கொண்டு போனா அவன் விலங்கு ஒண்ணு போடலக்கா.
ஆமா, ஒண்ணு கதைக்க வேணாம்.
விலங்கு
கதவு திறக்க சொல்லி வர சொல்லுங்க.
விலங்கு ஒண்ணு போடல, அதை உரியால் வந்து சொல்லணும். நீங்க துறங்க கதவை. இல்லன்னா ஆளையே ஒளிஞ்சு திரிக்கணும். துறங்க, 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 துறங்க. ஆ, இனி ஒளிஞ்சு இல்லை. சார் வாங்க, உங்களே
සර් ආවයි සර් ආවයි සර් ආවා. විනෝද් විනෝද් සර් ආවා.
அது அது சார் வந்தவரை நீங்க சேர சொல்லுங்க. சேர சொல்லுங்க. என்ன பிரச்சனை கேட்டு நான் பாருங்க, உங்களுக்கு சேர சொல்லுங்க.
என்ன?
அதே சேர்ட்ட சொல்லுங்க. வந்தோடனே சேர சொல்லுங்க, நான் பாருங்க.
ආ යන්න ආ.
அனாவசியம் நிக்க வேணாம், உங்களே கொண்டு போங்க. நீங்க வெளியே போங்க, வெளியே போங்க.
සර් අර දොර ඉන්නවද ඇතුළට වෙලා?
මේ මේ අයින්
නෑ මේ මේ මේ
சார் வந்து துறக்க சொல்லுங்க, துறக்க சொல்லுங்க. இல்ல பிரச்சனை பெருசா போகும். பிரச்சனை பெருசா. எல்லாரும் எல்லாரையும் கொண்டு போக அவனுக்காக எல்லாரும்
சரி சரி, அங்கே போங்க, அங்கே போங்கக்கா, அங்கே போங்க. டேய் போங்க, டேய்
கொண்டு போனா கஷ்டம் வெளியே வாங்க.
சும்மா பிரச்சனை நடங்கடாப்பா.
Yes.
நீங்க என்னடா?
அதை
අක්කා මේ ඔය යන්න එළියට යන්න. ඔය අක්කා අයින් කරපන්කෝ. ගනි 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 ගනි. ඒ ඒ ඒ.